சட்டத்தில் எந்த தடையும் கிடையாது உங்களுக்கு. சட்டம் இவர்களை வந்து ஏற்றுவதற்கு தான் வழிவகுக்குது. சட்ட ஆணையமே ரெக்கமெண்டேஷன் பண்ணிருக்கு, உச்ச நீதிமன்றமே ரெக்கமெண்டேஷன் பண்ணிருக்கு, பல நீதி பல தீர்ப்புகள்ல வந்து அவங்க வழிகாட்டுதல் கொடுத்திருக்கிறாங்க. ஏன் அரசுகள் அதை செய்ய மறுக்கிறது? ஏன்னா ஆணவ படுகொலைகள் நடக்கலையா? நடக்காத ஒண்ணுக்கு எதுக்கு சட்டம் தேவைன்னு சொல்றதுக்கு? நடந்துகிட்டே தானே இருக்கு, நின்ன பாடு இல்லையே. தமிழ் வந்து இந்தியா முழுக்க நடக்குது, கேரளாவில் நடக்குது, கர்நாடகாவில் நடக்குது, ஹரியானாவில் நடக்குது, பஞ்சாப்ல நடக்குது, தமிழ்நாட்டில் நடக்குது. இந்த இந்தியா முழுக்க நடக்கும் பொழுது இதை இந்த சட்டத்தை இயற்றுவதற்கான பொறுப்பும் கடமையும் ஒன்றிய அரசுக்கு இருக்கா இல்லையா? ஏன் இயற்ற மறுக்கிறாங்க? ஏன் தமிழ்நாடு ஒவ்வொரு மாநிலமும் கூட வந்து ஸ்டேட் லிஸ்ட்னு இருக்கு. அந்த ஸ்டேட் அதாவது என்னன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல மூன்று பட்டியல்கள் இருக்குது. அதாவது என்ன, மாநில அரசுகள் சட்டம் இயற்ற வகையறைகள் இருக்குது, அதுதான் ஸ்டேட் லிஸ்ட்னு சொல்லுவாங்க. மத்திய அரசு ஒன்றிய அரசு சட்டம் இயற்றுவதற்கு சில வகையறைகள் இருக்குது, அஹ் சில லிஸ்ட் இருக்கு, அதுதான் சென்ட்ரல் லிஸ்ட்னு சொல்லுவாங்க. மத்திய அரசு, ஒன்றிய அரசு, மாநில அரசு ரெண்டும் சேர்ந்து அல்லது ரெண்டும் பொதுவாகவே அவங்களும் சட்டம் இயற்றிக்கலாம், மாநில அரசும் சட்டம் இயற்றிக்கலாங்கிற ஒரு கன்கரண்ட் லிஸ்ட், பொது பட்டியல்னு சொல்லுவாங்க. இப்போ இதை இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்றுவதற்கு ஒன்றிய அரசுக்கும் கடமை இருக்கிறது, அஹ் உரிமை இருக்கிறது, மாநில அரசுகளுக்கும் கடமை இருக்கிறது, உரிமை இருக்கிறது.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது ஏன் வந்து ஒன்றிய அரசும் ஏற்ற மறுக்கிறது, மாநில அரசுகளும் ஏற்ற மறுக்கிறது என்பதுதான் எங்களுடைய கேள்வி.